வனத்திற்கு வெளியே ஒருத்தி. அத்தியாயம் 8. இன்னும் செத்த நேரம் உறங்கக்கூடாதா தம்பி என்று கேட்டபடி கருப்பாயி குடிசை வாசலை குனிந்து வந்து நின்றாள். கையில் கருங்காப்பியை ஆவி பறக்க ஆற்றினாள். இல்லைம்மா, நல்ல தூக்கம். இரவுல சரியா 4:30க்கெல்லாம் முழிப்பு வந்து விட்டது. அதான் படிக்கலாம்னு எழுந்துட்டேன் என்று சிரித்து கொண்டே சொன்னான் மதிமாறன். உடம்ப பார்த்துக்கணும் ராசா, இப்படி எப்போ பார்த்தாலும் புத்தகம் படிப்புன்னே இருந்தா எப்படிப்பா? உடல் உழைப்பு போலவே மூளை உழைப்பும் முக்கியம் அம்மா. தவிர இது கொஞ்சம் கடினமான தேர்வு. ஆழமா வாசித்தால்தான் பாஸ் ஆக முடியும். கொடுமா உன் கை ஸ்பெஷல் கடுங்காப்பியே என்று கேட்டு வாங்கி அவன் ரசித்து குடித்தான். மகனை பார்த்தபடியே கயிற்று கட்டிலில் ஓரமாக உட்கார்ந்தாள் கருப்பாயி. ஏனோ அவள் கண்கள் சட்டென்று நீரை பொழிந்து விட்டன. அவன் பதறி போனான். என்னம்மா, என்ன என்ன? அப்பா நினைவு வந்து விட்டதா? கவலைப்படாதேம்மா என்று கைகள் தாயின் மெலிந்த தோளை பற்றினான். மதி, சொல்லப்பா, இவ்வளவு கருத்தா படிக்கிற புள்ள, கலெக்டர் ஆகணும்னு உறுதியா இருக்கிற புள்ள எப்படிப்பா என் வயிற்றுல வந்து பிறந்துச்சு? நான் யாருப்பா? சாதி, கௌரவம், குலம்னு எல்லாத்துலேயும் கீழே இருக்கிறவ. எனக்கு யாருப்பா இப்படி ஒரு பாக்கியம் கொடுத்தது என்று கண்ணை கசக்கியபடி விம்மினாள் கருப்பாயி. அடடா, என்னம்மா நீ? எத்தனை முறை சொல்லியிருக்கேன், சாதி, குலம், பிறவி இதெல்லாம் தந்திர மனிதர்கள் ஏற்படுத்திய பிரிவுகள் அம்மா. உண்மையில் எல்லா உயிர்களுமே சமம்தான். மண்புழுல இருந்து மனிதன் வரைக்கும், ஏன் செடி கொடி மரங்கள் கூட பிறக்கும்போது எல்லோருக்கும் ஒரே உரிமைதான், ஒரே தகுதிதான். எப்படி நம்மை நாம் உருவாக்கி கொள்கிறோம், என்ன முயற்சிகள் செய்கிறோம், எவ்வளவு நேர்மையாக வாழ்கிறோம் என்பதுதான் அம்மா நம் மகிழ்ச்சியை முடிவு செய்ய வேண்டும், வேறு எதுவுமே அல்ல. கருப்பாய் இன்னும் விம்மினாள். மகனின் கைகளை இறுக பற்றி கொண்டாள். மதி அம்மாவை மென்மையாக அணைத்து கொண்டான். எலும்பும் அதன் மேலே போர்த்திய மென்னுடலும் மெல்ல நடுங்கிக் கொண்டிருந்தன. இது வெறும் பெண்ணொருத்தியின் நடுக்கமல்ல என்று தெரியும் அவனுக்கு. நூற்றாண்டுகளாக தொடரும் பயம், அச்சம், அறியாமை, தான் தாழ்மையானவள் என்று தானே நம்பியதால் வந்த குகை மனப்பான்மை. எவ்வளவு பெரிய மோசடி இது! இதை உண்டாக்கியவன் எவ்வளவு பயங்கரமானவன். தன்னை விட அடுத்தவன் மட்டமானவன், கீழானவன், உபயோகமற்றவன் என்று ஸ்தாபித்த அந்த கூட்டம் எத்தகைய கயமைத்தனம் கொண்டது. நூற்றாண்டு கடந்த பின்னும் அறிவியலும் விஞ்ஞானமும் வளர்ந்த பின்னும் அந்த அநீதிகளை இன்னும் திணித்து கொண்டே இருக்கிறதே அந்த கும்பல். பூமி இதை எத்தனை காலம் சகித்து கொள்ளும்? என் பேரு கருப்பாயி, உங்கப்பன் பேரு மாடசாமி, எங்க ஆத்தா குப்பம்மா. பேர்களை பாத்தியா மதி? நாம நல்ல பெயர்களை கூட வச்சுக்க கூடாதாம். மாடு, குப்பை, சாணி, மண்ணாங்கட்டி இப்படித்தான் வச்சுக்கணுமாம். அம்மா சொல்லிக்கொண்டே போனாள். முதலில் இருந்த நடுக்கம் குறைந்து இப்போது கோபம் எட்டி பார்த்து கொண்டிருந்தது அவள் குரலில். அனுபவம் கொடுத்த வலி, அந்த வலி ஏற்படுத்திய சிந்தனை, சிந்தனையில் கிடைத்த அறிவு, அறிவு சுட்டிக்காட்டிய உண்மை, உண்மை ஏற்படுத்தும் கோபம். ஆமாம் அம்மா, மதிமாறன் என்று எனக்கு பெயர் வைக்க அப்பா எவ்வளவு போராட வேண்டியிருந்தது என்று தெரியும் எனக்கு. கவலைப்படாதே அம்மா, நன்றாக, மிக நன்றாக, மிக மிக நன்றாக வாழ்ந்து காட்டுவது தான் இதற்கெல்லாம் தீர்வு. நான் அதை நோக்கித்தான் அம்மா என் கனவை செலுத்தி கொண்டிருக்கிறேன். தெரியும்டா கண்ணு. சரி, நேரமாவது, நான் கொஞ்சம் சோறும் குழம்பும் ஆக்குறேன். சரிம்மா, நான் வெளியில போயிட்டு வரேன், கொஞ்சம் புத்தகம் வாங்கணும் என்று அவன் சட்டையை மாட்டிக்கொண்டான். வெண்மையை அள்ளி பூசிக்கொண்டு பன்னீர் மலர்கள் பூத்திருந்த தெருவில் காற்றும் அவனுக்காக நடந்தார்கள். பட்டாம்பூச்சிகள் மாறி மாறி இந்த பக்கமும் அந்த பக்கமும் பறந்தபடி இருந்தன. மனதின் வெம்மையை இந்த இயற்கைதான் சமப்படுத்துகிறது. சிறுமையின் கசப்புகளை இந்த வண்ணத்து பூச்சிகள் நீக்க தவிக்கின்றன. ஒன்றை அடைவதற்கான ஒன்றை அழிக்கிற மனிதனின் அருவருப்பான நாடகங்கள், வெறுப்பு அரசியல் கண்களை கட்டும் திரைத்துளிகள், காலம் காலமாக தொடரும் அழிச்சாட்டியங்கள். இந்த இயற்கையும் பிரபஞ்சமும் வான்வெளியும் மட்டுமே ஆறுதல்கள். மதிமாறன், good morning. சட்டென்று உடல் திரும்பியது. பாகிரதி, அவளா? அவளா? ஓவியம் போல் நிற்கிறாள். முகத்தை யார் வரைந்தது? அன்பு கொட்டும் விழிகளா? மலையா? பாகிரதி கண்ணே! இரத்த நாளங்களில் புதிதாக ஒரு குளுமை சேர்ந்து வெப்பத்தை தள்ளிவிட்டது. பாரதி, நீயா? உன்னை சந்திப்பேன் என்று நினைக்கவே இல்லை. Thank you என்றான். வார்த்தைகள் தழும்பின. புத்தகம் வாங்கத்தான் வந்தேன். மதிமாறன், நீங்கள் டெல்லி போகத்தான் வேண்டுமா? திடுக்கிட்டான் அவன். நன்றி, வணக்கம்.